நூத்தி அஞ்சு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்னு நாலாயிரத்தி நானூத்தி ஆறு ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஏழாயிரத்தி எழுபத்தி எட்டு ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு இந்த ஹரிசிலாம் இருக்கிறது உயிர் எடுக்கிறதுக்கு காரணமும் எடுத்துறாதீங்க அது பயங்கரமான ஒரு மேற்று எந்த அளவுக்கு சொல்றாங்க ஒரு ஆட்டு சண்டையே வருது பேசவே செய்கிறீங்க அந்த நேரத்தில் அருவாலையோ கத்தியோ காட்டிட்டேன் இது காட்டாதீங்க காற்று தடுக்கிறாங்க நீங்க பேசக்கூடிய நேரத்தில் என்ன செய்யணுமா லா உங்கள ஒருத்தர் தன் சகோதரனை நோக்கி ஆயுத துப்பாக்கியை காட்டியோ கத்தியை காட்டியோ அருவாளை காட்டியோ என்ன செய்யக்கூடாது ஈட்டியை காட்டியோ அம்ப காட்டியோ வில்ல காட்டியோ இதெல்லாம் ஆயுதங்கள் ஆயுதங்களை காட்டி சைகை செய்து பேச வேண்டாம் ஏன் பேச வேண்டாம்

நரகத்தினுடைய படுகொலியில விழுந்துருவான் அதனால ஒருத்தன் ஆயுதத்தை தூக்கி காட்டி கூட பேசக்கூடாது ஆயிரக்கணக்கான பேர் கூட்டமா வந்து முற்றுகையிட்டு ஒரு ஒரு கலிபாவையும் சில பல நபித்தோடர்களையும் தலைநகரத்துல அடிச்சு சர்வசாதாரணமா உயிர வாங்குறாங்கன்னா இது எப்படி இவங்கெல்லாம் நரகத்துக்கு போக மாட்டாங்களா அந்த மாதிரியான இது இளம் சிலாத்தின் பேரலாம் சொல்றாங்க அதனால இதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்கள் அதே மாதிரி ரெண்டாவது ஹரிசில் இருக்கிறது அதே மாதிரி வந்து செல்லம் உங்களுக்கு ஆட்சி தலைவர்கள் இருந்தால் அவங்களுக்கு உங்களுக்கு உள்ள உறவை ரசூலா விளக்குறாங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமையை நீங்கள் கொடுத்து விடுங்கள் பொல்லாகும் சாயிலுகும் அமஸ்தராகும் அவர்கள் எப்படி உங்களை நிர்வாகம் பண்ணினார்கள் என்பதைப் பற்றி அல்லாஹ் விசாரித்துக் கொள்வான் நீ ஏன்டா ஒழுங்கா பண்ணலைன்னுட்டு அவன் கேட்டுக்கிருவான் அது உனக்கு தேவையில்லை அல்லாஹ் கேட்குற விசாரணை ஜட்ஜிமெண்ட்டு கொடுக்கிற விசாரணை நீ பண்ணாத உன் நன்மையேவி தீமையை தடுக்கிற வேலையை செய் அவங்களை விசாரிப்பான்ல அல்லாஹ் விசாரிச்சு தண்டனை கொடுப்பான்ல அந்த இதை நீ எடுத்துக்கிறாத நீ கொடுக்க வேண்டிய தலைவருக்கு உள்ள கடமை நீ கொடு அவரை பிடிக்க வேண்டிய அவருக்கு மேல ஒரு தலைவர் அவன் பிடிச்சிக்கிருவான் நீ அவருக்கு மேலே இல்ல நீ அவர் கீழே இருக்கிற யார் அவருக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறானோ அவன் பாத்துக்கணும் அத அப்படின்னு ரசூல் சொல்லா செல்லம் சொன்னதாக புகாரியில மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது அதிசயில நம்ம பார்க்கிறோம் அதே மாதிரி பொதுவாக கொலை ஏன்னா இந்த கொலை விஷயத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும் அருவா கத்தி துப்பாக்கியை தூக்குறது என்பது வந்து ரொம்ப டேஞ்சரான சமாச்சாரங்கள் திருமலை புராணில் அல்ல பல இடங்களில் இதை கண்டிக்கிறான் எப்படி கண்டுக்கிறான் அதாவது யூதர்கள் அவர்கள் நாங்கள்லாம் ஒரே ஜாதி ஒரே இனம் என்று கொண்டார்கள் சொல்லி கொண்டு என்ன செஞ்சார்கள் அவங்களே கோஷ்டிகளாய் அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எதிராக ஆயுதத்தை சண்டை போட்டு கொண்டார்கள் அதை பத்தி அத்தியாயத்தில் அம்பு சகும் பிறகு நீங்களே என்ன செய்து கொண்டீர்கள் நாங்கள் அல்லாவுக்கு பிள்ளைகள் அல்லாவுக்கு விருப்பமானவர்கள் சொன்னீங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க நீங்களே உங்களே கொலை செய்து கொண்டீர்கள் இவனுக்கு எதிராக அவன் ஆயுத அவனுக்கு எதிரா இவன் ஆயுதத்துக்குனா இந்த மாதிரி நீங்களே உங்களை கொலை செய்து கொண்டீர்கள் ஒரு துகுருஜி உன பரிக்கும் மின்கும் இந்த யாரையும் உங்களை சேர்ந்தவர்களையே அவங்க வீட்டில இருந்து நீங்க வெளியேற்றினீர்கள் வெளியே போடா இங்க இருக்கா அப்படின்னு சொல்லி வெளியேற்றினீர்கள் பள்ளி வீட்டை விட்டு உசுமான வெளியேற்றினீர்கள் அவங்களுக்கு சொந்தமான வீட்டில் இருந்து அவங்களை வெளியேற்றினீர்கள் இசிமி உள்ளதுவான் பாவத்திற்கும் வரம்பு மீறலுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருந்தீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லா என்ன செய்யறான் சொல்லிவிட்டு இப்படி செய்பவனுக்கு இந்த உலகத்திலும் இழிவு இருக்கிறது மறுமையிலும் கடுமையான தண்டனை இருக்கிறது என்று ரெண்டு எண்பத்தி அல்லாஹ் வந்து அவங்களுக்கு கொடுக்கிற எச்சரிக்கை நமக்கும் தான் உங்களுக்கு இந்த வேலையை செஞ்சுக்கிறாதீங்க எந்த ஒரு கருத்து வேறுபாடு சண்டை வந்தாலும் ஆயுதம் தூக்கிற வேலையை செய்யாதீர்கள் என்று அல்லா எச்சரிக்கை செய்கிறான் அதே மாதிரி வந்து நாலாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்பது முப்பதாவது வசனங்களில் அல்லா சொல்கிறான் யாரு கூப்பிடுறான்

யார் ஒருத்தன் ஒரு முமினை என்றே கொலை செய்கிறானோ அவனுக்குரிய கூலி நரகம்தான் அதில் அவன் நிரந்தரமாக இருப்பான் ஓ கலபல்லாஹு அழகி அவன் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான் உ லகனகு அவனை சபிக்கிறான் உ ஆந்த அளகு அல்லாஹ் யாருக்கு பிரச்சனை மாட்டேறான் நரகத்துல போடுவதுன்னு நல்லா முடிச்சிருவான் இவனுக்கு என்ன சொல்றான் அல்ல இவ்வளவு கடும் கடும் கோபமான வார்த்தை வஜதா உ ஜகன்னம் அவனுக்கு நரகமுங்குறான் ஹாளிதன் பீகா நிரந்தரமா அதுல இருப்பாங்கிறான் ஓ கலபல்லாஹு அழகி அவன் மேல கடும் கோபத்தில் அல்லாஹ் இருக்கிறான் சொல்றான் ல நகு அவன் நல்லா சபிக்கிறாங்கிறான் வாழ்த்தலகு எவ்வளோ கோவம் இருந்தால் அந்த வார்த்தையனால் அடுக்கடுக்க உழவு போடுவான் ஆழ்த்தலகு அதான் அவனுக்கு துன்புறுத்தும் வேதனையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் சபிக்கிறேன் கோபிக்கிறேன் துன்புறுத்தும் வேதனை நரகம் அதில் நிரந்தரம்னு புல வார்த்தைகளை போட்டு நாலு தொண்ணூற்றி மூணில் சொல்கிறான்னு சொன்னால் ஆயிரம் தூக்குவதற்கு முந்தி ஆயிரம் முறை யோசிக்க வேண்டும் ஏதாவது கிரவுண்ட் மார்க்கத்தில் அனுமதி இருக்கதா இன்னும் இன்னமெல்லாம் சொல்லி காட்டுக்கிறான் அஞ்சு முப்பத்தி ரெண்டில் ஒமன் கத்தல நப்சன் பி கைரி ஒரு கொலைக்கு பதிலாக ஒரு மரண தண்டனை கொடுக்குறோம்ல மரண தண்டனையாகவே தவிர அவ் பசாதின் பில்லர்வை பூமியில வழிப்பறி போன்ற அந்த பசாது பண்றாங்கல்ல அந்த மாதிரி காரணத்துக்காக தவிர யார் ஒருத்தன் உயிரை கொள்ளுகிறானோ அண்ணமா கத்தலன் நாச ஜமியா அவன் மனித குலம் முழுமையும் கொன்றவனை போன்றவனாவான் என்று அல்லாஹ் வந்து அஞ்சு முப்பத்தி ரெண்டுல எச்சரிக்கை செய்வதை நம்ம பார்க்குறோம் இப்போ இதெல்லாம் என்ன நமக்கு சொல்லுகிறது என்று சொன்னால் அதாவது இஸ்லாத்தின் பெயரால் ஜிஹாத் என்ற பெயரால் அன்றைக்கு அந்த ஹாரிஜியாக்கள் என்ற கூட்டம் இந்த ஹதீசுகளை எல்லாம் நபிசல்லா அலுவலமுடைய எச்சரிக்கைகளை எல்லாம் தூர எரிந்து விட்டு நாங்கள் ஒரு அநியாயத்தை எதிர்க்க புறப்பட்டு விட்டோம் இது பெரிய சேவை பெரிய தொண்டு இதுக்கு எங்களுக்கு கிடைக்கிறது சொர்க்கம் என்று சொல்லி அவர்கள் களம் இறங்கினார்கள் ஹாரிஜியாக்களுடைய இந்த ஒரு கொள்கை தவறு என்பதை இதிலிருந்து நீங்கள் விளங்கிக் கொள்கிறீர்கள் ஆனால் இதை நீங்க நல்லா பார்க்கலாம் இந்த கொள்கைக்கு போனவர்கள் எல்லாருமே நீங்க பார்க்கலாம் இப்ப சமீப காலத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறையானால் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒவ்வொரு காலகட்டத்துலையும் இந்த இந்த சிந்தனை வருது ஒவ்வொரு காலத்துலையும் வருது வரும் அழிவும் நாசத்தையும் நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்ன ஆகுது ஒரு காலத்துல ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு ஒரு கூட்டம் உண்டானாங்க சுமாளும் முஸ்லிமீன்கள் எதுக்கு உண்டான எகிப்துல ஒரு ஆட்சி இருக்கிறது அங்க ஒரு இஸ்லாமிய கேந்திரம் என்று ஒரு பேரா இருக்கிறது அதுல அதிபர்களா இருக்கிறவங்க பர்ஃபெக்ட் முஸ்லீம் எல்லாம் சொல்ல இயலாது அதெல்லாம் உண்மைதான் அப்படி இப்ப ரசூல்ல எச்சரிச்சாங்கல்ல அந்த தரத்தில் உள்ள மன்னர்கள் தான் ஆட்சி பண்ணாங்க ஆனால் என்ன பண்ணாங்க இந்த ஹாரதியாக்களுடைய அதே சிந்தனைக்கு வந்து இந்த ஆள் என்ன பண்ணாங்க நம்ம வந்து ஜிஹாது பண்ணலாம் பர்ஃபெக்ட் இஸ்லாமிய ஆட்சியை நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க எகிப்துக்குள்ளேயே அவர் அன்வர் சாதாத்தில இருந்து நாசர்ல இருந்து அங்க ஒவ்வொரு இடத்திலையும் போய் கொண்டு வைப்பதும் ரயில்ல கொண்டு வைப்பது மக்கள் போற இடத்துல கொண்டு வைப்பது பொதுமக்களை அழிக்கிறது படையை அழிக்கிறோம் சொல்லி முஸ்லீம் வீரர்களையே அழிச்சு காவு கொடுக்கிறது இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்யலாம் என்று சொல்லி வந்தார்கள் அந்த அதனுடைய தாக்கத்தில் உண்டானவைகள் தான் ஜமா அடிச்சு ஓடில் பின்னாடி உருவான இயக்கங்கள் தான் இவர்கள் எதை நியாயப்படுத்தினார்கள் இந்த நாடு இஸ்லாமிய ஆட்சி உண்டாக போன ஒரு முஸ்லீம் ஆட்சி இருக்கிறது ஒரு வலுவா இருக்கிறது அப்படி உண்டான காரணத்தினாலதான் சுண்டக்காய் இஸ்ரேல் அவர்கள் தோத்து போனார்கள் எகிப்து தோத்தது காரணம் என்ன எகிப்து பெரிய அந்த சுயஸ் கால்வாயை வென்று மாவியல அவன் தலையெடுத்து வந்தான் நாசர் சுயஸ் கால்வாயை ஜெயிச்சி பெரிய ஹீரோவாக உலகம் எல்லாம் போரா பாராட்டுகின்ற ஹீரோவா இருந்தான் இங்கே உள்நாட்டில் இவர்கள் ஏற்படுத்திய இந்த விளைவு இந்த சிந்தனை இவங்களே துண்டு துண்டா சிதறி கிடக்கிறார்கள் என்று போட்டு அந்த தப்பான கருத்து அவங்களுக்கு பலம் கொடுக்கிறது இங்கே ஒருங்கிணைப்பு இல்லை இங்கே ஒத்துழைப்பு இல்லை இங்கே ஒரே ஒரே மாதிரியே எல்லாருடைய சிந்தனையும் இல்லை குன்றி போய் இருக்கிறார்கள் என்று சொல்லி மடமான அவன் பாட்டு அள்ளிட்டு போயிட்டான்ல எகிப்துல காவா சீபித்து பிடிச்சிட்டானா இல்லையா ஒரு சுண்டக்காய் நாட்டில் போய் இவர்கள் தோற்று அவருடைய தொடர்ச்சி இன்னைக்கு நடக்கிறது இவர்கள் ஜிகாரி என்று சொல்லி இஸ்லாமிய நாட்டுக்குள்ள இவர்கள் செஞ்ச வேலையினால் என்ன நன்மை ஏற்பட்டுச்சு நன்மை ஏற்படுத்த தீமை ஏற்படுத்தா பலம் குன்றுச்சு கடைசி என்ன பண்றான் ஆஹா இவங்களை நம்ம அழிக்கிறதா இருந்தா நுழைஞ்சு அநியாயம் பண்றாங்கன்னு சொல்லி அமெரிக்கா காரணையும் ரஷ்யா காரணையும் கொண்டாந்து உள்ள குறைச்சுட்டான் நீ பண்ணாட்டி வச்சிருக்க மாட்டான் இங்க நம்மளுக்குள்ள சேப்டி எங்க எவனும் வாழாட்ட முடியாது என்ற நிலை இருந்தா

பள்ளி மாசல்ல பெருநாள் தொழுது கொண்டிருக்கும் வைத்தார்களா இல்லையா குண்டு யார் வச்சவன் அரசு சங்க பெருநாள் தொழும் குண்டு வச்சவன் யாரு சியா பள்ளியில சன்னிங்கிறவங்க வைக்கிறான் சுண்ண ஜமாத்துக்காரன் பள்ளியில வந்து சியா காரம் கொண்டே வைக்கிறான் ரெண்டு பேருமே இந்த ஹாரிஜி செய்தான் இருக்காங்க ரெண்டு பேருமே என்ன செய்யலாம் அதெல்லாம் நமக்கு பிடிக்காதவன கொள்ளலாம் பிடிக்காதவன என்ன செய்யலாம் அழிக்கலாம் அவன் முஸ்லீமா இருந்தாலும் அழிக்கலாம் அவன் பள்ளியாசன தொழுது இருந்தாலும் அழிக்கலாம் உசுமான அழிக்கலையா

இஸ்லாத்திற்கு சேவை செய்கிறோம் சொர்க்கத்திற்கு போறதுக்கு நம்மளை தியாகம் பண்றோம் இதுல போய் செத்தா சஹீது போராட்டுறாங்க இவன் போய் குண்டு வச்சு செத்தான்னு வைங்க ஓ சஹீது நமக்காக ஒரு உயிரை கொடுத்தா இவங்க பாராட்டுல நடத்துறாங்க அவன் போய் குண்டை வச்சு தற்கொலை படையா போய் சாவரிச்சான்னு வைங்க அவன் இவனுக்கு பாராட்டு விழா நடத்தி கொண்டிருக்கிறான் அப்ப நீங்கள் நீங்கள் வந்து ஜிஹாது என்ற பெயரா அமெரிக்கா காரன் அழிச்சதை விட அதிகமா அழிச்சிருக்கிறீர்கள் அமெரிக்கா காரன் முஸ்லீம்களை அழித்ததை விட இந்த மாதிரி இஸ்லாத்திற்கு தவறான வடிவம் கொடுத்து ரசுல்லாவுடைய எச்சரிக்கையை புறக்கணித்து நீங்கள் ஆயுதம் தூக்கி அழித்தவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகம் இந்த மாதிரியான சிந்தனைகளை விதைத்து நியாயப்படுத்திக் கொண்டு நிறைய அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் சூடானில் அழிக்கிறார்கள் எகிப்தில் அழிக்கிறார்கள் பாகிஸ்தானில் அழிக்கிறார்கள் ஈராக்கில் அழிக்கிறார்கள் மக்களே மக்கள் அழிப்பது நீ உன்னை எதிர்த்து நாட்டை ஆக்கிரமிச்சா அமெரிக்கக்காரனுக்கு எதிராக போற தனி விஷயம் இவங்க எங்க அழிச்சுக்கிட்டு இருக்கா முஸ்லீமுக்குள்ள கொள்கை தப்பா இருக்கட்டும் அதுக்கான போய் அழிப்பியா அதுக்கான சண்டை போடுவியா அதுக்கான யுத்தம் செய்வியா என்கிற ஒரு அளவுக்கு நிலைமையை நம்ம பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இதெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்ன இவர்கள் இந்த ரசுல்லாவுடைய பொன்மொழியை பார்க்கவில்லை ஏதோ குரான் சில வசனங்களை எடுத்துக் கொள்வது அல்லாவின் பாதையில் போரிடுங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள் ஏன் அக்கிரமத்தை எதிர்க்க மாட்டேன் என்கிறீர்கள் அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அல்லாவுடைய ரசூல் சொல்லி இருக்கிறாங்க அதையும் பார்க்க மாட்டேங்கிற அல்லாவுடைய பாதையில போர் செய்யணும் யாரு செய்யணும் எப்ப செய்யணும் அல்லாவுடைய பாதையில போறா என்ன இதா அப்ப என்ன ஆச்சு நம்முடைய இஸ்லாமிய நாடுகளுக்குள்ளே எல்லாம் இவர்கள் மற்றவர்கள் வந்து படை இறங்குவதற்கும் அவனுடைய உதவியை தேடுவதற்கும் இவங்களுடைய நடவடிக்கைகள் காரணமாக அமைந்து விடுகிறது இப்போ அமெரிக்கா நல்ல ஸ்ட்ராங்க கொண்டிக்கிறான் சவுதியில அவனை விரட்டி விடுற லெவலுக்கு என்ன பண்றாங்க இவங்க அங்கே கொண்டு வைக்கிறானா எங்கள்ட்ட வெப்பன்ஸ் எல்லாம் இல்ல நீங்க சாட்டலைட் மூலமா எங்களை நீங்க கண்காணிச்சுக்கிறீங்க சொல்லி அங்க போய் உதவி தரலாம் அப்ப சேட்டலைட் மூலமா நம்முடைய புனித தலத்தை எது கண்காணிக்குது இப்ப அமெரிக்காவுடைய சேட்டலைட் கண்காணிக்குது எதுக்கு அவங்க மக்காவும் என்ன செய்யறது மக்காவும் வச்சாங்க வச்சாங்க ஒரு இருபது பதினெட்டு ஆண்டு இருக்கும் நினைக்கிறேன் ஹஜ்ஜிக்கு போயிருக்கும் பொழுது இதே மாதிரி ஈரான்ல இருந்து புறப்பட்டு இதே கிற்கணுவான் இதே மாதிரியான சிந்தனை கிற்கணுவ அந்த ஆட்சி சரியில்லை இந்த மன்னர் ஆட்சியை ஒழிப்போம் இஸ்லாம் ஜனநாயகத்தை தான் சொல்லுகிறது ஜனநாயகத்தை இஸ்லாம்க்கே சொல்லவே இல்லை சர்வாதிகாரத்தையும் சொல்லல ஆட்சி எப்படியும் போகுது உண்டான ஆட்சி கட்டுப்பட்டு போ பலவிதம் ஆட்சிகள் உண்டாகும் அப்படிதான் இஸ்லாம் சொல்கிறது இவங்க எல்லாம் ஒரு தவறான கொண்டு கொடுத்துக்கொண்டு இருந்து வந்து ஹரம் செரிவுகளை துப்பாக்கி எடுத்து நின்று கடைசியில் என்ன என்ன கஷ்டப்பட்டு வெளியே தாங்க புள்ளா ஹரம் செரிவுல எல்லாத்தையும் வெளியேற்றி தண்ணியை சப்ளை துண்டிச்சு மின்சாரம் துண்டுச்சு உலகத்து நாட்டுல பத்து பாவெல்லாம் வாங்கி ஹரமுக்குள்ளே துப்பாக்கி சூடு நடத்தி அதுல அவர்கள் கொல்லப்பட்ட காட்சியெல்லாம் மறந்து விட முடியாது பதினெட்டு ஆண்டு இருபது ஆண்டு இருக்கும் நினைக்கிறேன் அப்ப ஹஜ்ஜிக்கு போறோம் போய் இந்த வேலையை செஞ்சாங்களே அது உஸ்மான் இல்லாம கொள்வதற்கு செஞ்சதுக்கு இவங்க செஞ்சதுக்கு என்ன வேறுபாடு அப்ப இதுதான் ஹாரிஜா கொள்கை என்பது ஹாரிஜா கொள்கை வழங்குதா ஆட்சியாளருக்கு எதிராக நாங்கள் புரட்சி செய்கிறோம் என்று சொல்லி நம்மை பலவீனப்பட்ட